போஜ மகாராஜா தங்க சிம்மாசனத்தின் முதல் படிக்கட்டில் ஏறும்போது வினோரஞ்சித பதுமை பேசியது. விக்ரமாதித்யனின் பூர்வீக கதையை சொல்லத் தொடங்கியது. விக்ரமாதித்யனுக்கு அதிசய சிம்மாசனம் கிடைத்த கதை இது. விக்ரமாதித்தன் தன்னுடைய உஜ்ஜயினி மகாபட்டினத்தை கலைகளின் நகரமாக மாற்றியிருந்தான். அவனுடைய பேரும் புகழும் நான்கு திசைகளிலும் பரவியிருந்தது. வான்முகட்டையும் கடந்து அவனுடைய கீர்த்தி தேவலோகத்திலும் பரவியது. அந்த நாளில் விஸ்வாமித்திரர் கடும் தவம் செய்து வந்தார். முனிவரின் கடும் தவத்தினால் தேவலோகத்தில் இந்திரனின் பதவிக்கே ஆபத்து வந்தது. விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைத்து தன் பதவியை நிலைநிறுத்திக் கொள்ள விரும்பிய இந்திரன் தேவலோக நடன மாதர்களான ஊர்வசி, ரம்பை இருவரையும் அழைத்தான். பூவுலகத்திற்கு அவர்களில் ஒருத்தியை அனுப்பி முனிவரின் தவத்தை கலைக்க விரும்பினான். விஸ்வாமித்திரர் கடும் தவத்தில் ஈடுபட்டிருக்கிறார். அவர் தவம் வெற்றி பெறக்கூடாது. நடனக்கலை யாருடைய சிந்தையையும் கவர்ந்துவிடும். உங்கள் இருவரில் நடனக்கலையில் எவள் சிறந்தவளோ புறப்பட்டுச் செல்லுங்கள். விஸ்வாமித்திரரின் தவத்தை கலைப்பதில் வெற்றி பெறுபவளுக்கு விலைமதிக்கத்தக்க பரிசு நான் கொடுப்பேன் என்று தெரிவித்தான் தேவேந்திரன். இந்திரன் சொன்ன வார்த்தைகளை கேட்ட ஊர்வசி, பிரபு, என்னை விட நடனக்கலையில் சிறந்தவள் யார் இருக்கிறார்கள்? என்னை புறப்பட்டு போக அனுமதியுங்கள் என்று வேண்டினாள். ரம்பை அதற்கு சளைத்து விடவில்லை. சுவாமி, எல்லா கலைகளிலும் முறையாக பயின்று இணையற்றவள் என்று தேர்ச்சி பெற்றிருக்கும் என்னை விட்டுவிட்டு வேறு ஒருத்தியை போவதற்கு அனுமதிப்பீர்களா என்று கேட்டாள் ரம்பை. நடனக்கலையில் யார் சிறந்தவர்கள் என்பது பற்றி ஊர்வசி, ரம்பை இருவரிடையே மோதல் ஏற்பட்டது. இந்த தகராறை தேவேந்திரனால் தீர்த்து வைக்க முடியவில்லை. இருவரும் தானே சிறந்தவள் என்று பிடிவாதம் செய்தார்கள். ஒருத்தியை புறக்கணித்து மற்றவளை அனுப்பி மனக்கசப்பை உண்டாக்கி கொள்ள தேவேந்திரன் விரும்பவில்லை. ஆகவே மறுநாள் இந்திர சபையில் இருவருடைய நடனத்திற்கும் போட்டி வைக்க ஏற்பாடு செய்தான். நடனத்தில் வெல்பவளுக்கு பாரிஜாத மாலை வெற்றி சின்னமாக அணிவிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டது. சபையிலே தேவர்களும் கந்தர்வர்களும் நிறைந்திருந்தார்கள். முதலில் ரம்பை நடனமாடினாள். அடுத்தபடியாக ஊர்வசி ஆடினாள். பிறகு இருவரும் சேர்ந்து ஆடினார்கள். இருவருடைய நடனத்திலும் அப்பழுக்கு சொல்ல முடியவில்லை. அவர்கள் இருவரில் சிறந்தவள் யார் என்று தேர்ந்தெடுக்க முடியாமல் தேவர்கள் அவஸ்தைப்பட்டார்கள். அப்போது நாரதர் எழுந்து, தேவேந்திரா, இங்கு கூடியிருக்கும் தேவர்களாலும் கந்தர்வர்களாலும் இவர்களில் சிறந்தவரை தேர்ந்தெடுக்க முடியாது. பூலோகத்திலே உஜ்ஜயினி மாகாளி என்றொரு பட்டணம் உண்டு. அந்த நகரத்தில் விக்ரமாதித்ய ராஜன் நீதிநெறி வழுவாது ஆண்டு வருகிறான். அவன் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவன். பரதநாட்டியங்களின் நுட்பங்களை அறிந்தவன். அவன் ஒருவனே ஊர்வசி, ரம்பை இவர்களில் சிறந்த நடனக்காரியை தேர்ந்தெடுக்கும் திறமை வாய்ந்தவன். உடனே மாதலியை அனுப்பி விக்ரமாதித்யனை அழைத்து வர ஏற்பாடு செய் என்றார்.
இந்திரனும் தன் தேர்ப்பாகனான மாதலியை வரவழைத்து, மாதலி, பூவுலகத்திற்கு நம் விமானத்தில் சென்று உஜ்ஜயினி பட்டணத்தை ஆண்டு வரும் விக்ரமாதித்ய பூபதியை நான் அழைத்து வரச் சொன்னதாக தெரிவித்து கூட்டி வா என்றான். நரஜென்மத்தையா தேவலோகத்திற்கு அழைத்து வருவது என்று மாதலி தயங்கினான். ஆனால் அவனுடைய நினைப்பை முறிக்கும் விதமாய் நாரத மகரிஷி, மாதலி, நரஜென்மம் என்று எண்ணத் தேவையில்லை. நேர்மையாக பாரபட்சமின்றி தீர்ப்பளிப்பதில் தேவர்களை விட நர ஜென்மங்கள்தான் மேலானவர்களாய் விளங்குகிறார்கள். விக்ரமாதித்யனோ தேவர்களையும் மிஞ்சக்கூடிய அதி சாமர்த்தியசாலி என்றார். அந்த கணமே தேவராஜனின் தேர்ப்பாகனாகிய மாதலி விமானத்தில் ஏறிக்கொண்டு பூவுலகிற்கு புறப்பட்டான். உஜ்ஜயினி பட்டணத்தை மாதலி அடைந்து அரண்மனைக்குச் சென்றான். விக்ரமாதித்யனை முறைப்படி வணங்கி தான் வந்துள்ள காரியத்தை தெரிவித்தான் தேவசாரதி. அரசே, தேவலோகத்து இந்திரன் சபையில் நடன மாதர்களான ஊர்வசி, ரம்பை இருவரில் சிறந்தவள் யார் என்ற தகராறு கிளம்பியுள்ளது. அவர்களுடைய நடனப் போட்டியைக் கண்டு தேவாதி தேவர்களாலும் சிறந்தவள் யார் என்பதை சொல்ல முடியவில்லை. நாரதர் உங்களுடைய திறமையை பற்றி கூறி தங்கள் ஒருவராலேயே தீர்மானிக்க முடியும் என்று தெரிவித்தார். அதன்படி தேவராஜனும் தங்களை அழைத்து வரும்படி தேவ விமானத்துடன் என்னை அனுப்பி வைத்தார். தங்கள் வரவுக்காக தேவர்கள் காத்திருக்கின்றனர். நீங்கள் வருகிறீரா என்றான் மாதலி. மதிமந்திரி பட்டியும் தன் மகாராஜனை தேவலோகத்திற்கு போய் தன் வீர பிரதாபங்களை நிலைநாட்டி வரும்படி தெரிவித்தான். விக்ரமாதித்யனும் மறுமொழி பேசாது பத்ரகாளியம்மனை வணங்கி திருநீரும் எலும்பிச்சம்பழமும் பெற்றுக்கொண்டு அமராவதி பட்டினத்திற்கு புறப்பட்டான். தேவேந்திரனின் அழைப்பை உதாசீனப்படுத்த முடியுமா? விமானத்தின் தேர்தட்டிலே விக்ரமாதித்தன் தனது வலது காலின் பெருவிரலை வைத்து அழுத்திக் கொண்டு இடது காலையும் எடுத்து வைப்பதற்குள்ளாக சட்டென விமானத்தை படுவேகமாக கிளப்பிவிட்டான் மாதலி. நரன் தேவ விமானத்தில் ஏறுவதா என்கிற நினைப்பு தேவசாரதிக்கு இன்னும் இருந்தது. ஆனால் விக்ரமாதித்தன் கீழே விழுந்துவிடவில்லை. தேவசாரதியின் கருத்தை யூகித்து கொண்ட விக்ரமாதித்தனோ தன் ஒரு காலின் பெருவிரலை தேர்தட்டில் அழுத்தியபடி ஆணி அடித்தாற்போல் நின்று கொண்டிருந்தான். அவனுடைய சாமர்த்தியத்தை கண்ட தேவசாரதியும் மனம் மாறி தன்னுடைய பிழையை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டான். அதன் பின்னர் தேவ விமானம் தேவேந்திரனின் கொலுக்கூடத்தை அடைந்தது. இந்திரன் சபையிலே விக்ரமாதித்யனுக்கு தகுந்த ஆசனம் கொடுத்து கௌரவிக்கப்பட்டது. விக்ரமாதித்யனும் மற்றவர்களுக்கு தன் வணக்கத்தை தெரிவித்து உட்கார்ந்தான். நடனப் போட்டி ஆரம்பிப்பதற்கு முன் பாரிஜாத மாலை விக்ரமாதித்தன் கையிலே கொடுக்கப்பட்டது. உடனே ரம்பையின் நடனம் ஆரம்பமாயிற்று. அவள் ஆடலழகிலே சொக்கிப் போனார்கள் தேவர்கள். இரண்டாம் நாள் ஊர்வசியின் நடனம் தொடங்கியது.
இருவர் நடனத்தையும் கண்டுகளித்த விக்ரமாதித்தன் மறுநாள் அவ்விருவரும் சேர்ந்தாற்போல் நடனமாட வேண்டுமெனவும் அதை பார்த்துவிட்டு நான் தீர்ப்பை வழங்குவதாகவும் கூறினான். அதன் பிரகாரமே மறுநாள் போட்டி நடனத்திற்கு ஏற்பாடாயிற்று. அன்றைய தினம் அதிகாலையில் விக்ரமாதித்தன் ஒருவரும் அறியாதபடி நந்தவனம் சென்று தேவலோகத்து புஷ்பங்களை பறித்து இரண்டு பூச்செண்டுகள் கட்டி இரண்டிலும் வண்டுகளை திணித்து கட்டினான். அப்பூச்செண்டுகளை எடுத்துக்கொண்டு விக்ரமாதித்தன் அன்று இரவு தேவசபைக்குச் சென்றான். இரவின் கவர்ச்சி ஸ்ருதியோடு நடனப் போட்டி ஆரம்பமாகும் வேளை வந்தது. ரம்பையும் ஊர்வசியும் இசை பின்னணிகளுடன் இடதுசாரி வலதுசாரியாக நடனமாட சித்தமானார்கள். அவ்விருவருக்கும் விக்ரமாதித்தன் ஒவ்வொரு பூச்செண்டு கொடுத்து, நீங்கள் வெறுங்கையோடு நடனமாடுவதை விட கையிலே பூச்செண்டு பிடித்து கொண்டு ஆடினால் அலங்காரமாயிருக்கும் என்றான். அவ்வாறு இருவரும் நடனமாடி வரும்போது ரம்பை ஆடிய வேகத்தில் தன் கையிலிருந்த பூச்செண்டை சற்று கெட்டியாக பிடித்திருந்தாள். அப்போது பூச்செண்டிற்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த வண்டு ரம்பையின் கையை துளைக்கவே பூச்செண்டை விட்டெறிந்தாள். வலியால் ஸ்ருதி தவறி நடனமாடினாள். ஊர்வசியோ பூச்செண்டை மிருதுவாக தன் கையில் பிடித்திருந்தாள். வண்டு அவளை ஒன்றும் செய்யவில்லை. ஸ்ருதிலயத்துடன் ஆடிக்கொண்டிருந்தாள். விக்ரமாதித்தன் சீக்கிரமாக எழுந்து நின்று சபையை நோக்கி, ஊர்வசியின் நடனமே நுட்பமானது. ஊர்வசியே ஜெயித்தவள், ரம்பை தோற்றவள் என்றான். அது எப்படி என்று தேவேந்திரன் கேட்கவே, நடனமாதர் இருவரையும் உங்கள் கையில் கொடுத்த பூச்செண்டுகள் எங்கே என்று கேட்டான் விக்ரமாதித்தன். ஊர்வசி பூச்செண்டை திருப்பிக் கொடுத்தாள். ரம்பையோ முகம் சுளித்து நின்றாள். அப்போது பூச்செண்டிற்குள் இருந்த வண்டை விக்ரமாதித்தன் எடுத்து காண்பித்து, இந்த பூச்செண்டை ஊர்வசி மிருதுவாக கையில் பிடித்து கொண்டு நடனமாடியதால் வண்டு கொட்டாமல் செம்மையாக நடனமாடினாள். ரம்பையோ ஆட்டத்தின் நடுவே முரட்டுத்தனமாக பூச்செண்டை பிடித்ததால் வண்டு கொட்டியது. அதன் வேதனையால் அவளுடைய நடனத்தின் லயிப்பு மாறிவிட்டது. அதனால் ஊர்வசியே ஜெயித்தவள் என்றான். ஊர்வசி சிறந்த நடனமாது என்று தீர்ப்பை கேட்டதும் தேவேந்திர சபை ஆனந்தத்தால் ஆரவாரம் செய்தது. ஆனால் தேவேந்திரனுக்கு சிறிது சந்தேகம் இருந்தது. நராதிபதியே, இருவருடைய வித்தை சிறப்புகளிலும் வித்தியாசம் ஒன்றும் காண முடியாதே. ஊர்வசிதான் பூச்செண்டை மென்மையாக பிடித்திருந்தாள் என்பது ஒன்றே அவளுடைய வெற்றிக்கு போதுமான காரணமாகுமா? விளக்கம் வேண்டும் என்று கேட்டான். தேவேந்திரா, நடனத்தில் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது அங்க அசைவுகளே. நாட்டியத்தில் பயிற்சியைக் காட்டிலும் இயற்கையான பாவமே முக்கியமானது என்று அக்கலையில் பெரியோர் கூறுவர். பாதங்களை எடுத்து வைப்பதில் மென்மை முக்கியம். பாதத்தை மிகவும் உயரமாகவோ தாழ்மையாகவோ இல்லாமல் ஒரே சீராக அசைப்பது அவசியம். முகபாவம், கை கால்களின் அசைவு, இடுப்பின் நெளிவு, காதுகள் ஆகியவை இயற்கையாகவே அமைய வேண்டும்.
இவ்விதம் விக்ரமாதித்யன் கூறியதைக் கேட்ட இந்திரனும் மற்ற தேவர்களும் களிப்புற்று அவனை புகழ்ந்தார்கள். அவனுக்கு அநேக பரிசுகளும் ஆபரணங்களும் கொடுத்து இந்திரன் கௌரவித்தான். அவைகளுடன் ஈடு இணையற்ற நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட இரத்தின சிம்மாசனம் ஒன்றையும் பரிசாக அளித்தான். 32 பதுமைகள் உள்ள விசித்திரமான அந்த சிம்மாசனத்தை விக்ரமாதித்யனுக்கு தேவேந்திரன் பரிசளித்து, பூபதியே, இந்த சிம்மாசனத்தில் நீ ஏறி அமர்ந்து 1000 வருஷங்கள் வரை ஏறிய சிம்மாசனம் இறங்காமல் ராஜ்ய பரிபாலனம் செய்து வருவாய் என்று வரமும் அளித்தான். தேவராஜன் அளித்த இதர பரிசுகளையும் விக்ரமாதித்தன் மனமகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொண்டு அநேக ஆசீர்வாதங்களையும் அடைந்து தேவலோகத்தாரிடம் விடைபெற்று கொண்டு சிம்மாசனத்துடன் உஜ்ஜயினி மாகாளி பட்டினத்திற்கு வந்து சேர்ந்தான்.